Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆருக்கு மிக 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 குறைந்த நாட்கள் ஓடிய 6 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆரின் மார்க்கெட் என்பது மிகவும் உச்ச நிலையில் இருந்தது. அதற்கு காரணம் அவர் அரசியலில் ஈடுபட்டதும், மேலும் திமுக கட்சியில் இருந்ததால் நிறைய ரசிகர்கள் இருந்ததும் காரணமாகும். மேலும் மக்களின் அபிமானத்தையும் அவர் பெற்றிருந்தார். இதனால் அவருடைய 100 நாள் ஓடாத படங்கள் கூட அடுத்தடுத்து திரையிடும் பொழுது நல்ல வசூலை பெற்றுவிடுகின்றன. இப்பொழுது எம்.ஜி.ஆரின் மார்க்கெட்டை வைத்து பார்க்கும் பொழுது எம்ஜிஆர் நடித்து மிக மிக குறைவான நாட்கள் ஓடிய 6 படங்களை இப்பொழுது பார்ப்போம். எம்ஜிஆர் நடித்த தலைவன் படம் மதுரையிலெல்லாம் 36 நாட்கள் மட்டுமே ஓடியது. மேலும் பல இடங்களில் குறைந்த நாட்களே ஓடியது. அடுத்து மாடப்புறா, இந்த படம் 42 நாட்கள் வரை ஓடியிருக்கிறது. இந்த படமும் மற்ற ஊர்களில் மிக குறைந்த நாட்களே ஓடியிருக்கிறது. அடுத்து காதல் வாகனம் அதிகபட்சமாக மதுரையில் 48 நாள் ஓடியது. இருந்தாலும் மற்ற ஊர்களில் மோசமாக ஓடியிருக்கிறது. அதே போல தேர் திருவிழா படமும் மதுரையில் அதிகபட்சமாக 55 நாள் ஓடியிருந்தாலும் மற்ற ஊர்களில் மிக குறைந்த நாட்களில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து தாய் மகளுக்கு கட்டிய தாலி, இந்த படமும் 40 நாள் என்ற அளவிலே ஓடி மற்ற ஊர்களில் மோசமாக ஓடியிருக்கிறது. அடுத்து தாலி பாக்கியம், இந்த படமும் 40 நாள் என்ற அளவிலே ஓடி மற்ற ஊர்களில் மோசமாக ஓடியிருக்கிறது. ஆக இந்த 6 படங்களும் எம்ஜிஆர் நடித்து வசூலில் குறைந்த படங்கள் மட்டுமல்லாது எல்லா ஊர்களிலும் மிக மிக குறைந்த நாட்கள் ஓடிய படங்களாக இருக்கின்றன. மேலும் மற்ற எம்.ஜி.ஆரின் சில படங்கள் தோல்வி படங்களாக இருந்தாலும் 50 நாட்களுக்கு கூடுதலாகவே ஓடியிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த லிஸ்டில் அந்த படங்கள் வரவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.